எங்கே போய் நின்றுக்கிட்டியே?
நாடா உடஞ்சி போச்சு, ரெண்டாவது உடஞ்சி போச்சு.
ம் ம்
இந்த கல் இங்கே பாரு, நாடா தனியாக வரும், பாதி நாடா. எப்படி உடையுது பார்த்தியா? இப்படி உடஞ்சி போச்சு. இந்த மாதிரி இந்த பக்கமும் இருக்கும்.
இன்னொரு நாடா காமிச்சின்னா தெரியும்.
ஒரு நாடா உள்ளக்குதா?
கீழியா ஒன்று உள்ள மாட்டிருச்சு பாதி.
ஆ எப்படி பாருங்க, எங்கள் ஒர்க் இப்படி தான் கஷ்டப்பட்டு செய்யணும். இந்த நாடா கிட்டத்தட்ட ஐநூறுரூவா வரும். இப்போ
அது செட் ஆகி உக்காரணும் வேறு.
உட்காரணும், அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
அது எப்படி இப்போ எடுக்கணுமா இல்லை?
ம் எடுக்கணுமா? எப்படி உட்காந்துக்குது?
இது வேற எடுக்க முடியலையா?
ம் பாரு,
ஈஸியாக ஒரு சீலை ஓட்ட முடியாது.
கஷ்டப்படணும். ம் வந்துருச்சு. இங்கே பாருங்க எப்படி உடஞ்சிக்குதுன்னாடா. இதில் போட்டு காட்டுறேன் பாருங்க. இப்படி இருந்த நாடா இப்படி இருந்தது, டப்புன்னு ரெண்டா உடஞ்சி போச்சு. ஒரு சீலை ஓட்டணும்னா நாங்கள் படாத பாடுபட்டு ஓட்டணும்.
இரநூறுபாய்க்கு.
ம் okay okay.
Okay bye பாய் சொல்கிற நிலமையில இல்லையா?
ம் எவ்வளோ?
சொல்ல மாட்டேன். ஓகே.